வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே சுருதியோட அம்மா சுதா சுருதிக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, எடுக்கவே இல்லை. எங்கே கொஞ்சம் உங்கள் ஃபோனை கொடுங்க அப்படிங்கிறாங்க வாசுதேவன்ட்ட, சுருதியோட அப்பாட்ட. என்ன அப்படிங்கிறாங்க. யாருக்கு கால் பண்ண போகிற அப்படிங்கிறாங்க. யாருக்கு? சுருதிக்கு தான். ஃபோனையும் எடுக்க மாட்டேங்காங்க அப்படிங்கிறாங்க. நம்ம அவன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்தோம், நம்ம ஃபோனையும் எடுக்க மாட்டேறா. சரி கால் பண்ணி பேசு அப்படிங்கிறாங்க. கால் பண்ணுறாங்க, அந்த ஃபோனையும் எடுக்கலை. சுருதிக்கு என்ன கோவம்னா, கடைசியாக அம்மா வந்து ரோகிணிகிட்ட தேவையில்லாமல் பேசியிருக்கிறாங்க, அது ரோகிணி வந்து பேச தெரியாமல் பேசுகிறாங்க, ரொம்ப கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனையும் எடுக்கலை. அப்போது சுதா கேட்குறாங்க வாசுதேவன்ட்ட, எங்க ஃபோனையும் எடுக்க மாட்டாள அப்படிங்கிறாங்க. அவள் ரொம்ப கோபமாக இருப்பாள், அந்த ரோகிணி பிள்ளை எதுவும் சொல்லிச்சோ என்னமோ அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, ரொம்ப திமிரு தான் அந்த பிள்ளைக்கு, பணக்கார திமிரு. நம்ம பொண்ணும் கஷ்டப்பட்டவளா, நல்லா வசதியான பிள்ளை தானே அப்படி இப்படின்னு அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட அவங்க பெரிய பணக்காரங்களா என்னமோ, அந்த ஆணவத்தில் இருக்கோ என்னமோ அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. எந்த பணக்காரியாக இருந்தானுங்க, அந்த விஜயா வீட்டுக்கு தெரிஞ்ச பணக்காரங்க நம்ம தானே அப்படி அப்படின்னுட்டு இருக்காங்க. சரி இப்போ என்ன, இப்போ சுருதி ஃபோன் எடுக்க மாட்றா, சரி நேரில் போய் என்னென்னு பாரு, ஏன் ஃபோன் எடுக்க மாட்றான்னு கேளு, இப்போ வேலையில் தானே இருப்பா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் போகிறாங்க. அங்கே சுருதி வந்து ரொம்ப பரபரப்பாக டப்பிங் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அதில் ஆடியோ இன்ஜினியர் சொல்கிறாரு, உங்கள் அம்மா உங்களை உன்னைய பார்க்க வந்திருக்காங்க சுருதி அப்படிங்கிறாங்க. மம்மி அப்படிங்கிறாங்க. ஏண்டி எத்தனை ஃபோன் பண்ணுறேன், ஒரு ஃபோனை எடுத்தானே, என் ஃபோனை தான் எடுக்கலை, உங்கள் அப்பா ஃபோனையும் நீ எடுக்க மாட்டியா, உங்கள் அப்பா தான் உன்னை உன்கிட்ட பேசணும்னு கால் பண்ண சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. மம்மி நீ பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது, நீ எதுக்கு தேவையில்லாமல் இந்த ரோகிணிக்கு கால் பண்ணிகிட்டு இருக்க, ரோகிணி என்கிட்ட என்னெல்லாம பேசுகிறாங்க தெரியுமா, என் விஷயத்தில் நீங்கள் ஏன் தலையிடுறீங்க, உங்கள் அம்மா எதுக்கு தலையிடுறாங்க அப்படி இப்படின்னு பேசுது, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நான் மம்மி வீட்டில் நடக்கிறத சாதாரணமாக தான் சொன்னேன், நீங்கள் எப்படி சொல்லலாம் வைக்கலான்னு கேட்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஓ, அந்த ரோகிணி சொன்னதுனால தான் நீ ஃபோன் எடுக்கலையா, அவளுக்கு என்னடி ரொம்ப திமிரு, நீ என்ன அந்த வீட்டு மருமக தானே, உனக்கு அந்த இது உரிமை இல்லையா அப்படிங்கிறாங்க. மம்மி அது ரொம்ப ஓவராக தான் பேசுது, மீனாக்கா என்னெல்லாம் ஒரு மாதம் தான் பேசுது அப்படிங்க. ஏய் மீனா நீனு ஒன்னாடி, மீனா சாதாரண பூக்காரி, நீ பெரிய கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளை அப்படிங்கிறாங்க. ஏம்மா அந்த ரோகிணியும் பெரிய கோடீஸ்வரி அப்படி இப்படின்னு அந்த வீட்டில் சொல்லிக்கிட்டு இருக்குது. அது போக அவங்க அப்பா அனுப்புனாங்கிற பணத்தை வச்சு மனோஜுக்கு தொழில் பண்ணி கொடுத்தேன் வச்சேன்னு சொல்லி அங்கே சீன் போட்டுட்டு இருந்தாங்க. எங்கள் ஆன்ட்டியும் தலையில் தூக்கி வச்சு ஆடினாங்க. இப்போ ஒரே இடவா கீழே போட்டு உடச்சிட்டாங்க எங்கள் ஆன்ட்டி. இந்த வீட்டில் எந்த மரியாதையும் கிடையாது ரோகிணிக்கு, ஏன் சாப்பிடக்கூட ஒரு கூடாதுன்னு சொல்கிறாங்க, அந்தளவுக்கு ஆன்ட்டி பண்ணுறாங்க. நீங்கள் வேறு ஃபோன் பண்ணோன்னா அது ரொம்ப கடுப்பில் என்கிட்ட பேசுது, ரொம்ப கடுப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கும் இதுக்கு என்னடி சம்மந்தம், நீ என் ஃபோன் எடுக்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. மம்மி நீ ஏதாவது பண்ண விட்டு போயிருத, எனக்கு தான் பிரச்சனை வருது. நீ ரவிட்ட ஏதோ பேசினாலும் சரி தான், ரவி வீட்டில் ஏதாவது பேசினாலும் சரி தான், ரோகிணிகிட்ட பேசினாலும் சரி தான், மீனாட்ட பேசினாலும் சரி தான், எனக்கு தான் ஒரி வருது, நான் என்ன பண்ணுவேன் சொல்லு அப்படிங்கிறாங்க. சரிடி உங்கள் அப்பா உன்ட்ட ரொம்ப நாளாக பேசணும் பேசணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஒரு கால் பண்ணி பேசு அப்படிங்கிறாங்க. இல்லை மம்மி நான் டப்பிங் பேச போகணும், நீ வந்துடணுன்னு தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. ஏய் அப்பாட்ட ஒரு வார்த்தை பேசுறி, ரொம்ப பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி கொடுக்குறாங்க. கேட்டேன், அச்சா எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கேன் சுருதி, வீட்டு பக்கம் வந்துட்டு போகலாம்லாம்மா, எங்களுக்கு ஒரே பொண்ணு நீ தானம்மா. ஆ அப்பா உழைக்கதா இருந்தாலும் சரி தான், இருக்க சொத்தாக இருந்தாலும் சரி தான், எல்லாமே உனக்கு தானம்மா. உனக்காக தானம்மா நாங்கள் எல்லாம் தேடிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது வந்து நீ ஒரு ஃபோன் கூட பண்ணி அப்பாவுக்கு பேச மாட்ற. அது போக அப்பா கால் பண்ணாலும் எடுக்க மாட்ற. அம்மா எத்தனை ஃபோன் பண்ணியிருப்பான். சரி நேரில் போய் பார்த்துட்டு வா, என்னாச்சு பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லி நான் அனுப்பி விட்ருக்கேன். என்ன மலை நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் மச்சான் அப்படிங்கிறாங்க. சரிம்மா உடம்ப பார்த்துக்க, நீ ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து போ, என்ன மாப்பிள்ளையும் கூப்பிட்டு வா, என்னம்மா அப்படிங்கிறாங்க. அப்பா ஒரு வேலையாக இருக்கேன், பிறகு அப்பா உன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுறேன், கண்டிப்பாக ஃபோன் பண்ணி எடுத்து பேசு, என்னம்மா என்னம்மா அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படிங்கிறாங்க. ஃபோனை வச்சிடுறாங்க. அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்கம்மா, நீ ஏம்மா இப்படி பண்ணுற அப்படிங்கிறாங்க. நீ தாண்டி ஓவராக பண்ணுற, அப்பா பண்ணால் கால் பண்ணி பேச வேண்டியதானே, என்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு, சரி உனக்கு பிடிச்சமான உணவுலாம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. மம்மி இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஏன்டி எங்கள் வீட்டில் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு உங்கள் வீட்டில் சொல்லிட்டாங்களா அப்படிங்கிறாங்க. மம்மி அதை யாருமே சொல்ல மாட்டாங்க, அப்படி யாரும் சொன்னாலும் கேட்கறதுக்கு நான் இல்லை மம்மி, நீ என்ன இப்படி பேசுகிற அப்படிங்கிறாங்க. இல்லடி புதுசாக நான் கொடுத்தா வாங்க மாட்டேறியே, அதானே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஒன்றும் இல்லை மம்மி, நீ இந்த ரோஹிணிக்கு மட்டும் கால் பண்ணாத, ரோஹிணி ரொம்ப ஒரு மாதிரி பேசுகிறாங்க, நானும் பதிலுக்கு ஏதாவது பேசி வீட்டில் சண்டை வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரிடி நான் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே சுதாவுக்கு சரியான கடுப்பாகுது. இந்த ரோஹிணி ரொம்ப தான் ஓவராக பண்ணுவா போல், ஆ பணக்காரின்னா ஓவராக பண்ணுவாளா அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுப்பில் போய் காரில் உட்காந்துருக்காங்க. அப்போ டிரைவர் மாமா என்னம்மா ரொம்ப கோவமாக இருக்கீங்க, சின்னம்மா என்ன சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. சின்னம்மா ஒன்றும் சொல்லலை, அந்த வீட்டில் ஒருத்தி இருக்கா ரோஹிணின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக பண்ணுறா அப்படிங்க. எந்த வீட்டிலம்மா அப்படிங்கிறாங்க. அதான் நம்ம ஸ்ருதி வாக்கப்பட்டிருக்கால அந்த வீட்டில் தான் அப்படிங்கிறாங்க. யாரும்மா அப்படிங்கிறாங்க. நான் இப்போ தான் வந்திருக்கேன், எனக்கு தெரிலல அப்படிங்கிறாங்க. அந்த வீட்டுக்கு நான் வந்தது இல்லலாமா அப்படிங்கிறாங்க. ம் என்ன இருக்கா பாரு இவ தான் அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோவை காமிக்கிறாங்க, ரோகிணி ஃபோட்டோவை. அவங்க செல்லில் உள்ள ஃபோட்டோ வச்சுருப்பாங்களா, அந்த ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. காமிச்ச உடனே இவங்களா, இவங்க எந்த வீட்லேயே இருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்ன நீ ரொம்ப ஷாக்கார, இவங்க இந்த பொண்ணு உனக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க தெரியுமான்னு கேட்குறீங்க, அந்த பொண்ணு வேறு யாரும் கிடையாது, எங்கள் அண்ணாச்சி ஒரு ஆளுக்கு வாக்கப்பட்டுருந்துச்சி அப்படின்னு. வாக்கப்பட்டுருந்துச்சா, கல்யாணம் ஆகிருந்துச்சுங்க, எங்கள் அண்ணாச்சி ஒரு ஆளுக்கு ரொம்ப வயசான ஆள், அவர் போய் சேர்ந்துட்டார், இவங்க அவங்க வீட்டம்மா தான் அப்படிங்கிறாங்க. யோ என்னையா சொல்கிற, இந்த பொண்ணு வந்து வெளிநாட்டிலேருந்து வந்த பொண்ணு அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நல்லா எனக்கு தெரியும், எனக்கு அவங்க சொக்காரங்க தான், அவங்க வீட்டுக்காரங்க, நான் வந்து கொழுந்த முறை உண்டு, நான் அவங்கக்கிட்ட வேலை செஞ்சு கொஞ்ச நாள் தான் ஆச்சு, கிராமத்துலேருந்து இப்போ தான் வந்து சேர்ந்துருக்கேன். ஆனால் இந்த பொண்ணை நான் வந்து எங்கள் உறவினருங்க எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் நேரில் கூப்பிட்டு போங்க நான் வேணால் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. உண்மையிலே உங்கள் சொந்தக்கார பொண்ணு தானே அப்படிங்கிறாங்க. ஆமாம் சொந்தக்கார பொண்ணு தான். ரோஹிணி உண்மையிலே உங்கள் சொந்தக்கார பொண்ணு தானான்னு மறுபடியும் கேட்குறாங்க. அவங்க பேர் ரோஹிணிலாம் கிடையாதே, இருங்க நான் என்ன பேருன்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊரில் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க.
தனியரசு வீட்டம்மா பேர் என்ன பேர் அப்படின்னு கேட்காங்க. கேட்கும்போது கல்யாணி அப்படிங்கிறான். கல்யாணி அவங்க பேர் அப்படிங்கிறாங்க. கல்யாணியா? இல்லையே, இந்த பிள்ளை ரோகிணி அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, இந்த பிள்ளை வந்து எனக்கு ரொம்ப தெளிவாக தெரியும், அண்ணா இருக்குது பாருங்கள், அதில் ஒரு தழும்பு மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் வந்து எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்படியா, பேரை மாற்றிட்டு தான் இருக்காளா, அப்போ பணக்காரன்னு சொல்லி இவளும் ஏமாற்றிட்டு தான் இருக்காளா, சரி சரி நான் சொல்கிற அட்ரஸுக்கு காரை ஓட்டுங்க அப்படிங்கிறாங்க. இப்படி போங்க அப்படி போங்கன்னு சொல்லிட்டு விஜயா வீட்டுக்கு போக சொல்கிறாங்க. கரெக்டாக விஜயா வீட்டுக்கு போகுது. போனோடனே சம்மந்தி அப்படிங்கிறாங்க. உடனே வா, இவர் மட்டும்தான் இருக்கார். யார்? அண்ணாமலை மட்டும்தான் இருக்கார். என்னம்மா உட்காருங்க, மீனா வரலையா, யாரும் இல்லையா, நான் காஃபி போட்டு தட்டுமாம்மா அப்படிங்கிறாங்க. இல்லை சம்மந்தி எங்கே இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஸ்ருதி வேலைக்கு போயிட்டாங்க, எல்லோரும் போயிட்டாங்க, நான் மட்டும் தான் இருக்கேன், மீனா கூட வேலைக்கு போயிட்டா அப்படிங்கிறாங்க. சம்மந்தி அம்மா எங்கே இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. அவள் நடன பள்ளியில் இருக்கா அப்படிங்கிறாங்க. சரி சம்மந்தி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு நேராக அங்கே போயிடுறாங்க. அங்கே நடன பள்ளியில் நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கு படி படிக்க சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அப்புறம் என்ன சம்மந்தி அப்படிங்கிறாங்க. சம்மந்தி வாங்க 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 அப்படிங்கிறாங்க. இவ்வளோ ஸ்டூடெண்ட் இருக்காங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சம்மந்தி, நான் ஆஃபர் போட்டோம்ல, அதனால் நிறைய ஸ்டூடெண்ட் வராங்க, இனிமேல் நிறைய ஸ்டூடெண்ட் வருவாங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஒழுங்காக பார்க்குறீங்க சம்மந்தி, வீட்டுக்கு வாழ வந்த மருமகளை வந்து என்ன விவரம்னு விசாரிக்க மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. என்ன அந்த மீனா எதுவும் உங்கள்கிட்ட எதுவும் தப்பாக தவறாக பேசிட்டாளா? ம் நீங்கள் வந்து ரோகிணிகிட்ட பேசுனீங்களா, ரோகிணி உங்கள்கிட்ட ஒரு மாதிரி பேசினான்னு சொன்னீங்களா, ரோகிணியை நான் வாட்டு வாட்டுன்னு வாட்டிட்டேன் அப்படிங்கிறாங்க. அது இல்லை சம்மந்தி, அந்த ரோகிணியை பணக்கார பொண்ணுன்னு யார் உங்கள்கிட்ட சொன்னா அப்படிங்கிறாங்க. இந்த பார்வதி தான் சொன்னா. பார்வதி நீ தானே சொன்ன அந்த ரோகிணி பொண்ணு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. ஆமாம், எனக்கு ஒரு ஆள் சொல்லிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் பேரை சொல்லுதாங்க. இதெல்லாம் போய் என்னோடய டிரைவரு ஏதோ சம்மந்தி உங்கள்கிட்ட பேசணுமா அப்படிங்கிறாங்க. என்ன சம்மந்தி சொல்கிறீங்க, ரோகிணி சொல்லுறதெல்லாம் பொய்ங்கிறீங்க, உங்கள் டிரைவர் என்கிட்ட பேசணுங்கிறாங்க, என்ன எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. என்னம்மா புரியலை? உங்கள் மருமக பேரை மாற்றிட்டு உங்கள் வீட்டில் இருக்காங்களாம். ரோகிணியோட உண்மையான பேர் கல்யாணியா. அவங்களோட கொழுந்தன் தான் இந்த டிரைவர், என் டிரைவர் இப்போ தான் ஃபோட்டோ பார்த்துட்டு சொல்கிறாரு. அதுபோக உங்கள் மூத்த மருமகளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு பிள்ளை இருக்குதான், அவங்க புருஷனும் போய் சேர்ந்துட்டாங்களாம். உங்கள் பையனை அவங்க கல்யாணம் பண்ணி வச்சது ரெண்டாம் தரமா அப்படிங்கிறாங்க. சம்மந்தி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, இப்படி தான் நீங்கள் வந்து ரோகிணிகிட்ட பேசுனீங்களா, அதான் அவள் வந்து கோவப்பட்டு சுதிட்ட பேசினாளா, நீங்கள் என்ன சம்மந்தி இப்படி பேசுகிறீங்க, இப்படிலாம் பேசுறது நல்லதில்லை அப்படிங்கிறாங்க. உடனே அந்த டிரைவர் சொல்கிறாங்க, அம்மா எங்கள் ஓனர் சொன்னது எல்லாமே உண்மை, அவங்க பேர் ரோகிணி கிடையாது கல்யாணி, அவங்க வந்து என்னோடய அண்ணன் மனைவி தான், எனக்கு தூரத்து உறவு முறை, எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் வேணால் அவங்கள வர சொல்லுங்கள், நான் வேணால் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கய்யா, இந்த சுதாமாவுக்கும் என் மருமகளுக்கும் ஆகாது, கோவத்தில் ஏதாவது நீங்கள் வந்து அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க அப்படின்னு சொன்னால் உண்மை, நீங்கள் பேசுகிறது வந்து உண்மை இல்லை, நீங்கள் வேண்டா வேண்டாதையும் சொல்லுதீங்க அப்படின்னு தெரிஞ்சால் என் பையன் முத்தை வச்சு உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. டேய் முத்து அப்படின்னு சொல்லி எல்லோரும் கால் பண்ணி நடன பள்ளி வர சொல்லுவாங்க. எல்லோரும் கிளம்பி வராங்க. ரோகிணி வராங்க. ரோகிணி என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி உள்ளே வராங்க.
அங்கே டிரைவர் நிற்கிறாங்க. டிரைவர் வந்து ரோகிணியோட சொந்தக்காரர். ஆஹா, சீன் ஓவர் ஆகிட்டு போலையே, இவனை கூப்பிட்டு வந்து ஸ்ருதி அம்மா ஏதோ சோத்தை கலைச்சிட்டு போலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி முழிக்கிறாங்க. நான் சொல்லம்மா, இவங்க தான் எங்கள் அண்ணி, இவங்க பேர் கல்யாணி அப்படிங்கிறாங்க. ரோகிணி, இது யாரோ உன் கொழுந்தன்னு சொல்கிறாங்க, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி பிள்ளை இருக்குன்னு சொல்கிறாங்க, இவனை உனக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஆஹா, ஓரளவு பாதி ஆண்டி வந்து நம்பாமல் தான் இருக்காங்க. நம்ம அப்படியே தான் சப்போர்ட் வேறு மாதிரி சப்பக்கட்டு கட்டி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டி இவர் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்களா சம்மந்தி, ஒரே மாதிரி எத்தனை பேரோ இருக்குன்னு சொல்லுவாங்க, அதை மாதிரி யாரையோ பார்த்துட்டு தான் அவர் சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு நல்லாவே தெரியும், இது எங்கள் அண்ணி தான் அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, என்ன யாராவது காசு கொடுத்து சொல்ல சொன்னாங்களா, இல்லை ஸ்ருதி அம்மாவை நான் ஒரு மாதிரி பேசிட்டேன் அப்படிங்கிறனால அவங்க டிரைவர் தானே நீங்கள், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்களா அப்படிங்கிறாங்க. சம்மந்தி, ஏன் சம்மந்தி இப்படி இறங்குறீங்க, நீங்கள் எங்கள் சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லி நான் அவ்வளோ உரிமையாக பேசினேன், நீங்கள் என் மருமகளை வந்து நீங்கள் குறை சொல்றதுக்கு இப்படி வந்திருக்கீங்க அப்படிங்கிற. சம்மந்தி, நானாக கூட்டி வரல சம்மந்தி, என் வந்து டிரைவர் சொன்னார், இந்த ஃபோட்டோவை காமிக்கும் போது இவங்க வந்து என்னுடைய அண்ணனுடைய மனைவி தான், இவங்க பேர் வந்து கல்யாணி அப்படின்னு சொன்னாங்க, அதை தான் இது பண்ண வந்தேன், அது போக அவங்க அடையாளத்தெல்லாம் சொன்னாங்க சம்மந்தி அப்படிங்கிறாங்க. சம்மந்தி நீங்கள் பேசுகிறது தப்பு அப்படிங்கிறாங்க. உடனே அந்த டிரைவர் சொல்கிறாரு, ஏம்மா இவ்வளோ பேசுகிறீங்களே, அவங்க மருமகளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னுட்டு இருக்கும். முத்து வந்துடுறாரு. என்ன நடக்குது அப்படின்னு. டேய் முத்து, இந்த டிரைவரை கூப்பிட்டு வந்து இந்த பொண்ணு பேர் கல்யாணி அப்படி இப்படின்னு சொல்லி ரோகிணி சொல்கிறாங்க அப்படி அப்படிங்கும்போது டிரைவர் சொல்கிறாரு, அண்ணாச்சி நீங்கள் யார் என்னன்னாலும் சொல்லுங்கள், நான் இவங்கள வந்து கல்யாணி தான் பார்க்குறேன், இவங்க கல்யாணி தான், அதில் மாற்றிக்கிறதே இல்லை, அவங்க அடையாள அட்டை ஏதாவது வச்சுருந்தா வாங்கிதாங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி திரு திருன்னு முழிக்காங்க. ரோகிணி நீ எடு அப்படிங்கிறாங்க. உடனே இருக்கட்டும் ஆண்டி எடுமா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்குறாங்க. அதில் ரோகிணின்னு இருக்குது. உடனே பாருங்கள் சம்மந்தி அப்படிங்கிறாங்க. அதை பார்த்துட்டு மன்னிச்சிருங்க சம்மந்தி, எங்கள் டிரைவரால் தான் உங்களுக்கு சிரமம், இது உங்கள் மருமக ரோகிணி தான், நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் போல், டிரைவர் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. இங்கே டிரைவருக்கு ரொம்பவே ஏமாற்றமாக இருக்குது. இந்த பொண்ணு கல்யாணி தானே, இந்த பொண்ணு ஒன்று ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. இங்கே முத்துக்கு டவுட் ஆகிடுது, இந்த பொண்ணு வந்து ஐடி கார்டில் எதுவும் மாற்றிருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. ஏம்மா அந்த ஐடி கார்டை கொண்டாங்க அப்படிங்கிறாங்க. அது எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வச்சுக்க, நீ வீட்டுக்கு கிளம்பு அப்படிங்கிறாங்க. சரி ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. முத்துக்கு ரொம்பவே டவுட் ஆகுது. இங்கே பார்வதி சொல்லுறாங்க, பாத்தியா பார்வதி, என் சம்மந்தியை நான் பெருசாக தலையை தூக்கி வச்சு ஆடினேன், எங்கள் சம்மந்தியும் வந்து என் வீட்டு மானத்தை எப்படி வாங்கணுமோ அப்படி வாங்குறதுக்கு போகிறாங்க, என்னத்தை சொல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதானே நான் ஒரு நிமிஷம் எனக்கு தூக்கி வாரி போட்டுட்டு நான் வேறு அந்த ரோகிணியை பணக்காரின்னு உன்ட்ட சொல்லியிருக்கேன், அவள் பணக்காரி மட்டும் இல்லை, இந்த மாதிரி இவங்க சொல்லுறது மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீ என்ன வச்சு பார்ப்பியா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு பார்வதி, உன்னை வச்சு பார்த்துருக்க மாட்டேன், அது போக அந்த ரோகிணி அந்த இடத்துல இருந்திருக்க மாட்டா, ரோகிணி மேலே நியாயம் இருக்கவே நான் விட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி வழக்கம் போல் வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. ஆ இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்க மாணவர்கிட்ட சொல்கிறாங்க. அவங்க அந்த மாதிரி நடனம் ஆடுறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில், ரோகிணியோட நிலைமை இனி என்னவாகும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். முத்துனுடைய சிந்தனை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.